பெஞ்சமின் ஃபிராங்க்ளின் 18ஆம் நூற்றாண்டுல அமெரிக்காவுல வாழ்ந்த ஒரு அரசியல்வாதி. இவர் எழுத்தாளராகவும் இருந்தாரு, விஞ்ஞானியாகவும் இருந்தார். 1752ல மழை பெய்யக்கூடிய ஒரு நாள்ல இந்த பெஞ்சமின் ஃபிராங்க்ளின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பட்டத்துல உலோகத்தாலான ஒரு சாவியை கட்டி புயல் அடிக்கும்போது அதை பறக்க விட்டுருக்காரு. அப்படி அவர் பறக்க விடும்போது மின்னலானது அந்த பட்டத்தை தாக்கி இருக்குது. அப்படி தாக்கும்போது அந்த உலோகத்தாலான சாவியில எலக்ட்ரிக் ஸ்பார்க்கு உருவாயிருக்கு. இதனால அவரு மின்னல் அப்படிங்கிறது ஒரு மின்சாரம் அப்படிங்கிறத நிரூபிச்சார். அவரோட இந்த கண்டுபிடிப்பு தான் இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய மின் விளக்குகளுக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சுது. இந்த பெஞ்சமின் ஃபிராங்க்ளின் மின்னலை மர்மமில்லாத ஒரு அறிவியலா மாற்றி அமைச்சார்.